அந்த நிலவு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு முழு வட்டம் தெரிகிற மாதிரி பூமிக்கு வட்டமா தெரிகிற நிலைக்கு வருது. அதான் வட்ட பூர்ணிமா அப்படின்றோம். பறை அப்படிங்கிறது சூரியன், அது என்றென்றைக்கும் வட்டமாவே இருக்கு. இந்த துல்லியமான ஆதி மனிதன் புலையன் பரையன் அவன் முதன் முதலாக கண்ட வட்டம் சூரியனுடைய வட்டம். அதை பரிவட்டம் பறை வட்டம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை பார்த்துதான் வட்டு கண்டுபிடிச்சான் முதல்ல. இந்த வட்டு கண்டுபிடிச்ச பிறகுதான் வந்து பல்வேறு தொழில்நுட்ப வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. இந்த வட்டு தான் எல்லாத்திற்கும் மூலமா அமையுது. பானை செய்யறதுக்கு இந்த வட்டு தான். அதற்கு மூலம் முதல்ல மரக்கம்பம் பற்றி நாலேஜ் கொண்டு வரான். அது மலையில தான் இவனுக்கு கிடைக்குது அந்த நாலேஜ். பல்வேறு தரமான மரங்களை இவன் அடையாளம் காண்றான். அதனுடைய உறுதித்தன்மை, அதனுடைய அதை பயன்படுத்தும் பயன்பாட்டு முறைகளெல்லாம் இவன் கற்று தேர்ச்சி பெறுகிறான். அந்த மரத்தை கண்டுபிடிச்சதுனாலதான், மரத்துலதான் வட்டு கண்டுபிடிச்சான் முதல்ல. இன்னைக்கு நம்ம இரும்புல நம்மளுடைய இந்த சக்கரமெல்லாம் இருக்கு எல்லாமே. ஆனா ஆதி காலத்துல மரத்துலதான் எல்லாமே செஞ்சான். எல்லாமே சக்கரங்கள் எல்லாம் மரத்துலதான் செஞ்சான். அது நம்ம வண்டி பைதாவில பார்க்கலாம். அப்போ இந்த மரம் அது வந்து மூலம், மரத்தண்டு மரக்குச்சி இதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். விதவிதமான மரங்கள் அதனுடைய தன்மைகளை கண்டறிகிறான். மரத்தினுடைய பயன்பாடு இவனுக்கு வந்துருது. முதல்ல மரத்தின் துணை கொண்டுதான் இவன் வந்து மரக்கலன்களை படைத்தான். மரத்தின் துணை கொண்டுதான் வந்து நெசவை படைத்தான். அந்த மரத்தின் துணை கொண்ட அந்த வட்டத்தை கொண்டுதான் பானை செஞ்சான். இது எல்லாம் யார் அப்படின்னா அந்த மலையில இருந்து இறங்கி வந்த புலையர்கள் பறையர்கள். இவர்கள் மாட்டை அடிச்சு சாப்பிடுறவங்க தான், இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆதி காலத்துல இந்த ஒரே குடிதான் இருந்தது. இவங்க மாட்டை அடிச்சு சாப்பிட்டா தான் செஞ்சாங்க. இவங்க வேடர்கள். மலையில சிங்கம் மாட்டை அடிச்சு சாப்பிடுது, புலி மாட்டை அடிச்சு சாப்பிடுது. இந்த உலகமெல்லாம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மாட்டை சாப்பிடுகிறாங்க. இந்த இந்தியாவுல ஒரு சூதாக ஒரு அரசியல் செய்யப்படுகிறது மாட்டிறைச்சிக்கு எதிராக. அதாவது பிற்காலங்கள்ல சிவனிய தத்துவங்கள் வளர்ச்சி அடைஞ்ச காலகட்டங்கள்ல வந்து உயிர் தத்துவம் உயிர் நேசம் அப்படின்னு இவன் வரும்போது அவன் வந்து இந்த உயிர் பலி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமிச உணவை புலால் மறுத்தாங்க. அது ரொம்ப பிற்காலத்துல. இந்த புலால் மறுப்பு சித்தாந்தம் வந்த பிறகுதான் இந்த மாட்டு இறைச்சி சாப்பிடுறத படிப்படியா பல மக்கள் விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா மக்களும் மாட்டு இறைச்சி சாப்பிட்டவங்க தான். மாட்டிறைச்சி சாப்பிடாத உலகத்தில் எந்த மாந்தர்களுமே இல்லை. மனிதனே மனிதன் சாப்பிட்டு இருக்கான். அந்த நிலையை கடந்துதான் இந்த மானிட சமூகம் வளர்ந்து வந்திருக்கு.
இப்ப நெல்லை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டாக்கா அது அங்க முதன்மையான தெய்வம் அப்படிங்கிறது சுடலை மாடசாமி. அந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளுக்கு தான் அந்த சுடலை மாடசாமி இருக்கு. அங்க வந்து எவ்வளவு வெளியே இருந்து வந்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த சாமி வந்து உரித்தானதா கிடையாது, ஏதோ வணங்குவாங்க. ஆனா அதை வந்து உணர்வோட கலந்து அவர்களுடைய பாரம்பரியத்தோட கலந்து இருக்கக்கூடியது வந்து அதனுடைய பூர்வ குடிகளான பறையர் இருக்கிறாங்க, மறவர் இருக்கிறாங்க, கள்ளர் இருக்கிறாங்க, மூப்பனாருங்கிற சாதி இருக்கிறாங்க, வண்ணார் இருக்கிறாங்க. இவர்களுக்குத்தான் அந்த பாரம்பரியமான உரிமை. அதுல பிள்ளைங்கிற சமூகம் இருக்கிறாங்க. பிள்ளைக்கும் அந்த சுடலமாடசாமி உரித்தான தெய்வம். இந்த பிள்ளைங்கிறவங்க வந்து புலால் மறுத்துட்டு போயிட்டாங்க, அந்த தெய்வத்தை வணங்காம போயிட்டாங்க. இருந்தாலும் பலர் அந்த அந்த காணிக்கைகளை எல்லாம் செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு. அப்ப இந்த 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 மக்களுக்கெல்லாம் மூலம் யாரு அப்படின்னாக்கா புலையன், பறையன். புலையன்னாலும் பறையன்னாலும் ஒண்ணுதான். இந்த இந்த புலையனுக்கும் பறையனுக்கும் தான் வந்து யானை ஆணைய கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவம், அந்த நாலேஜும் அந்த வாய்ப்பும் அவனுக்கு தான் இருக்கு. அவன் தான் யானைகளை வந்து தரைப்பகுதிக்கு கொண்டு வந்து வளர்த்தான். இதுதான் உண்மை. ஆணைகளை தரைப்பகுதிக்கு கொண்டு வந்து வளர்த்தது பறையர்கள். இந்த பறையர்களுக்கு தான் பேரு பஞ்சமர். இந்த பஞ்சமர்ல இருந்து வந்தவன் தான் பஞ்சபாண்டவர், பஞ்சபாண்டியர். பாண்டியர்னாலும் பறையர்னாலும் பழையன் அப்படின்னாலும் ஒரே அர்த்தம் தான், புலையன் அப்படின்னாலும் ஒரே அர்த்தம் தான். புலையன், பறையன், பழையன், panjaman.